தியானம் பண்ணும்போது அஹ், எல்லாருமே பொருளாதாரத்தை அஹ், நோக்கி இருக்கா அஹ், ஓடிட்டு இருக்கோம் நம்ம.
சில தியானங்கள் வந்துட்டு உங்க மன அமைதிக்காகவோ இல்லை வேற ஏதோ ஒரு நீங்க மற்ற தியான முறைகளை பண்ணிட்டு இதுக்கு வந்தீங்கன்னா இது ரொம்ப வித்தியாசமா தெரியும். நிறைய சித்து கிடைக்கும்ன்ட்டு சொல்லப்படுது. அப்போ நம்ம இந்த தியான முறைக்கு நம்ம என்ன கேட்குறோம்னா, இந்த உலகமே எப்படி வேலை செய்யுதுன்னா காசுக்கும் பொருளுக்கும் மட்டும்தான் வேலை செய்யுது.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
ஆத்மா.
ஆத்மனுக்கும் சொன்னேன்.
என்னுடைய பேர் கோகுல கிருஷ்ணன். நான் ஊர பக்கத்துல இருந்து வரேன். ஆஹ் இப்போ ஒரு நாலு மாசமா முதல் படம் வாங்கி பண்ணிட்டு இருக்கேன். இப்போ பொதுவாக நம்ம தியானம் பண்ணும்போது அஹ், எல்லாருமே பொருளாதாரத்தை அஹ், நோக்கி இருக்கா அஹ், ஓடிட்டு இருக்கோம் நம்ம. அது மாதிரி இருக்கும்போது நம்ம தியானத்தில் அஹ், உலக வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை நம்ம வேண்டுதலா வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அஹ், சொல்லியிருக்கீங்க நீங்க. அஹ், அது ஏன் அதை மாதிரி பண்ணக்கூடாதுன்னு?
தியானத்துல பல முறைகள் இருக்கு, நான் நிறைய சொல்லியிருக்கேன்.
ம்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சில தியான முறைகள் வந்து நம்ம டீப் உங்க ஸ்ட்ரெஸ் ரிலீஃப்காக பண்ற மெடிடேஷன் என்று சொல்லப்படுது. சில தியானங்கள் வந்துட்டு உங்க மன அமைதிக்காகவோ இல்லை வேற ஏதோ ஒரு உங்க சப்கான்சியஸ் மைண்ட் ஆக்டிவேட் பண்றது அந்த மாதிரி விஷயங்களுக்காக பண்றோம்னு சொல்லப்படுது. இப்போ நம்ம பண்ற தியான முறை வந்து என்னன்னா உங்க ஆன்ம விழிப்புன்ற முறை. சில தியான முறைகளுக்கு நீங்க வந்து என்னென்னாலும் கேட்கலாம். ஓகே, இப்போ சப்கான்சியஸ் மைண்டுக்கு போயிட்டு நீங்க வந்து ஏதோ ஒரு விஷயம் வச்சுட்டு அது சப்கான்சியஸ் மைண்டில் போயிட்டு அந்த விஷயம் வந்து அதை ஃபீல் பண்ணும்போது அது உண்மையாகவே வந்து நடக்க வாய்ப்பு இருக்கு நிறையான்னு சொல்றாங்க.
ம்.
நம்ம தியான முறை வந்து சற்று வித்தியாசமானது. இதுதான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றது. நீங்க மற்ற தியான முறைகளை பண்ணிட்டு இதுக்கு வந்தீங்கன்னா இது ரொம்ப வித்தியாசமா தெரியும். அதே மாதிரி இந்த தியான முறை நம்ம இங்க சொல்லித்தர தியான முறை பண்ணும் பொழுது வேற எந்த தியான முறையும் இது கூட சேர்த்து வந்து கலக்கக்கூடாது.
ம்.
ஏன்னா இந்த தியான முறை வந்து என்னன்னா கம்ப்ளீட்டா உங்க ஆன்ம விழிப்பு அதோடைய பயணத்தை வச்சுதான் இந்த தியான முறையில நம்ம எல்லாமே சொல்லித்தரோம். இந்த ஆன்ம முன்னேற்றம் என்ற ஒரு விஷயத்துல வந்து நீங்க உலக விஷயத்துக்கு என்ன கேட்டாலும் அது கண்டிப்பா கிடைக்கவே கிடைக்காது. அது கிடைச்சாலும் அதுல பலன் இருக்காது.
இப்போ நம்ம தியான முறையிலேயே வந்து ஒரு நல்ல ஓரளவுக்கு ஒரு நிலைக்கு போக போக நிறைய சித்து கிடைக்கும்ன்ட்டு சொல்லப்படுது, கிடைக்கும்.
ம்
ஸோ அந்த மாதிரி கிடைக்கிறச்ச என்ன ஆகும்னா, நீங்க வந்து அந்த சித்தை பார்த்து மயங்கினீங்கன்னா மறுபடியும் வந்து அங்கேயே தான் சுழற்சியில சுத்த ஆரம்பிச்சு அடுத்த நிலைக்கு போகிற வாய்ப்புகள் போயிடும். ஸோ அப்போ நம்ம ஐயாவும் என்ன சொல்லுவாருன்னா, அந்த என்ன கிடைச்சாலும் அதை வந்து பற்றற்று இருந்துடு, அப்போதான் நீ அடுத்த நிலைக்கு போக முடியும். அதை பார்த்தா இந்த மாதிரி நம்மளுக்கு சித்து நிலை கிடைச்சிருக்கே அப்படின்னு ஒரு நிமிஷம் நீங்க அப்படி சந்தோஷப்பட்டீங்கன்னா உங்களை வந்து மறுபடியும் கீழே அந்த மாயை என்றது வந்து தள்ளி. அப்போ நம்ம இந்த தியான முறைக்கு நம்ம என்ன கேட்குறோம்னா என்ன ஆன்ம முன்னேற்றம். நீங்க கேட்கலாம், சரிங்க சாமி, இருக்கிறது தான் இந்த உலகம், இந்த உலகமே எப்படி வேலை செய்யுதுன்னா காசுக்கும் புகழுக்கும் மட்டும்தான் வேலை செய்யுது. அப்படி இருக்கும்போது நீங்க ஆன்ம முன்னேற்றம் அதெல்லாம் சொல்றீங்க, அதனால இந்த உலகத்துக்கு என்ன பயன் இருக்குன்னு கேட்கலாம். உண்மையா பாத்தீங்கன்னா இந்த உலகத்துக்கு ஆன்ம முன்னேற்றத்திற்கும் சம்பந்தமே இல்லை. ஆனா நீங்க இந்த பயிற்சியை பண்றதுனால என்ன பயன்னு நான் சொல்றேன். உங்களுக்கு என்ன ஆகும்னா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தேர்ட் பர்சனா இருந்து அந்த பிரச்சனையை பார்க்க ஆரம்பிக்கும். இப்போ ஒரு இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு விஷயம் சொல்றேன் உங்களுக்கு. நீங்க ஆஃபீஸில் ஒர்க் பண்றீங்க, ஆஃபீஸில் உங்க கூடயே உங்க கொலீகும் ஒர்க் பண்றாரு. ஆனால் நீங்க பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்றீங்க. உங்க கொலீக் வந்து சும்மா கொஞ்சம் ஜாலியா வந்து இருக்கிற கேரக்டரு. ஆனால் நீங்க வந்து பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. பட் அன்பார்ச்சுனேட்ல என்ன ஆயிடுச்சுன்னா, உங்க உங்க கொலீக்கு வந்துட்டு ப்ரொமோஷன் கொடுத்துட்டாங்க, உங்களை வந்து வெளில வேலையை விட்டு வெளில போக சொல்லுவாங்க.
ம்
ஏன்னா உங்க மேனேஜருக்கும் நல்லா தெரியும் நீங்க வந்து நீங்க தான் ஹார்ட் ஒர்க்கிங் உண்மையான்ட்டு. ஏன்னா அங்கே என்ன நடந்ததுன்னா, உங்க கொலீக்கு வந்து ப்ரமோஷன் கொடுத்துட்டாங்க அடுத்த லெவலுக்கு. நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த ப்ரமோஷனை கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமா அது உங்க கொலீக்கு கொடுத்துட்டு உங்களை வந்துட்டு நீ வெளில வேற எங்க வேலை தேடிக்கோ, வெளில போன்னு சொல்லி. அப்போ உங்களுடைய நார்மலா இருந்தால் உங்க மனநிலை எப்படி இருக்கும், என்ன பண்ணுவீங்க?
ரொம்ப பேடாக தான் இருக்கும்.
அப்புறம்
எவ்வளோ எஃபெக்ட் போட்டும் நம்மளை ரெகக்னைஸ் பண்ணல, மற்றவங்களுக்கு ரெகனைசேஷன் கிடைச்சிருக்கேன்ட்டு ஒரு கவலை வரும்.
மனதால் துன்பப்படுவீர்கள், ரொம்ப கவலைப்படுவீங்க.
ம் கவலை வரும்.
உங்க மேனேஜர் கிட்ட போய் சண்டை போடுவீங்க, உங்க கொலீகை திட்டவும் செய்வோம், அவனை என்ன பெரியவன் அவனை கொடுத்துட்டாங்கன்னு திட்ட செய்வோம். மேனேஜர் கிட்ட போய் சண்டை போடுவீங்க, ரொம்ப வெக்ஸ் ஆவீங்க, வீட்டுக்கு போய் புலம்புவீங்க, கடுப்பாவீங்க. அடுத்த வேலை கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியல, கரெக்டா? அந்த ப்ரெஷரு. ஓகே, ஸோ இவ்வளோ ப்ரெஷருக்குள்ளே போவீங்க, கரெக்டா? நார்மல் மனுஷங்க தான். இதே வந்து நீங்கள் ஒரு தியான பயிற்சிக்குள்ளே வரும்பொழுது உங்களுக்கு என்ன வந்துடும்னா, என்கிட்ட இருக்கிறத வச்சு என்னால் எப்படி சர்வே பண்ண முடியும், இதே பிரச்சனை ஒரு தியானத்துல இருக்கிறவங்களுக்கு வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க the way of their thinking வந்து கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்டாக இருக்கும். சரி ஆயிடுச்சு, இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, சரி ஓகே, என்ன பண்ணலாம் அடுத்தது, என்கிட்ட இருக்கிற சேவிங்ஸை வச்சு நான் எத்தனை நாள் நான் வந்து மேனேஜ் பண்ண முடியும், அடுத்த வேலை எப்படி தேடுறது, they will move on. அது எல்லாருமே நார்மல் மனுஷன் மூவ் ஆன் ஆவாங்களான்னு கேட்டால் மூவ் ஆன் ஆக முடியும். ஸோ என்ன ஆகும்னா, இந்த மெடிடேஷன் பண்ணி இந்த பயிற்சி, இப்போ நம்ம சொல்லித்தர பயிற்சிக்குள்ள வரும்பொழுது அவங்க ஒரு பிரச்சனையை தன் பிரச்சனையா பார்க்காம ஒரு ஒரு நிகழ்ச்சியா பார்ப்பாங்க அது. அதனால உங்களுக்கு ஈஸியாக சொல்யூஷன்ன்றது ஒரு இது கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ நீங்க வந்து அதிகமாக ஸ்ட்ரெஸ் எடுத்துக்க மாட்டீங்க. ஓகேங்களா? அதே நார்மல் மெடிடேஷன் எல்லாம் இருக்கு இல்லைங்களா? நார்மல் மெடிடேஷன்ல உங்க விஷ், ஏதாவது ஒரு விஷ், ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து வீடு வாங்கணும்னு இருந்து வச்சுக்கோங்களேன், there are meditation methods. நீங்க அந்த விஷயம் வந்துட்டு இமேஜின் பண்ணிட்டு நீங்க உட்காந்துட்டு மெடிடேஷன் பண்ணிட்டு டீப் மெடிடேஷன் உள்ள போகும்பொழுது உங்க சப்கான்ஷியஸ் மைண்ட் ஆக்டிவேட் ஆகும்போது உங்க விஷ் வந்து அது ரிப்பீட்டடாக ஓவர் the period of time வைக்கும்போது அது வந்து பலிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. So there are multiple different methods of meditation. எந்த மெடிடேஷன் மெத்தடு நீங்க வந்து சூஸ் பண்றீங்க, எதுக்காக சூஸ் பண்றீங்கன்னு கரெக்டாக பார்க்கணும். இப்போ நம்ம மெடிடேஷன் மெத்தடை எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து விஷ் வைக்கிறேன்னு வச்சீங்கன்னா ஒண்ணுமே இருக்காது. நம்ம மெடிடேஷன் மெத்தட்ல வந்து உங்க வினைகளை கழிக்கிறது, உங்க பிரச்சனைகள் தான் அதிகமா வரும், உங்க விஷ் வராது. ஓகேங்களா? நீங்க நினைக்கலாம், என்னடா இது மெடிடேஷன் நம்ம பண்ணா வந்து மைண்டு கிளியரா இருக்கும், ரிலாக்ஸா இருக்கும், ஜாலியா இருக்கும்னு சொன்னாங்க. இங்க என்னன்னா பிரச்சனை கியூல வந்து நிக்குது.
பிரச்சனை.
இங்க இந்த மெடிடேஷன் மெத்தட்ல பண்ணா என்னடா இது நீங்க யோசிக்கலாம். பட் நம்ம இது மெத்தட்ல என்னன்னா உங்க வினைகளை நீங்க கழிக்கிறீங்க. அப்போ என்ன ஆகும், ஒரு ஒரு வீடு வாங்குறதுக்கு ஒரு இஎம்ஐல ஒரு வீடு வாங்குறீங்க, முப்பது வருஷம் கட்டணும். ஓகேங்களா? அது முப்பது வருஷம் கட்டணும், மாசத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டணும்னு வச்சுக்கோங்க எக்ஸாம்பிளுக்கு. முப்பது வருஷம் கட்டணும். ஆனா நீங்க என்ன பண்ணிடுறீங்கன்னா வேற ஒரு மெத்தடு சூஸ் பண்றீங்க. இந்த முப்பது வருஷம் கட்ட வேண்டிய இஎம்ஐய நீங்க வந்து என்ன பண்றீங்க, ஒரு மூணு வருஷத்துல கட்டணும்னு பிளான் பண்றீங்க. அப்போ ஒரு மாசம் கட்டுற இஎம்ஐ டென் டைம்ஸ் ஆயிடுது இல்லையா உங்களுக்கு மூணு வருஷத்துல கட்டணும்னா. ஸோ நான் வந்து முப்பது வருஷம் கஷ்டப்பட்டு பாடுபட்டு இந்த வினையை கழிக்கிறத விட, இல்லை முப்பது பிறவிகள் கழிக்கிறது, இல்லை முப்பதாயிரம் பிறவிகள் கழிக்கிறத விட நான் வந்து மூணு பிறவியில கழிச்சிட்டு போயிடுறேன்ப்பான்னு சொல்றேன்.
ம்.
அப்போ இஎம்ஐ கட்டுறது இங்க டென் டைம்ஸ் ஆயிடும். அப்போ நீங்க வந்து சின்ன காலில் நகத்துல வந்துட்டு ஒரு அடிபட்டு நகம் பேந்துக்கிறது எப்படி இருக்கு, காலை எடுத்துக்கிறது எப்படி இருக்கு, அந்த மாதிரிதான் பிரச்சனைகள் வரும். அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நம்ம சூஸ் பண்ணது வந்து நம்ம ஆன்ம முன்னேற்றம் என்ற ஒரு பாதைக்கு வந்து போகும்.
இப்ப நான் மட்டும் இருந்தேன்னா கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்னை நம்பி என்னுடைய குடும்பங்கள், குழந்தைகள் இருக்கும்போது குழந்தைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், வீட்டு செலவு பார்த்துக்கணும் அப்படின்னு இருக்கும்போது
பாதையில உங்களுக்கு பிரச்சனைகளை தரும்.
காப்பாற்றுவாங்க. ஐயா சொல்லுவார் அடிக்கடி, ஒரு தங்க நகத்தை செய்யணும்னா தங்கத்தை வந்துட்டு பத்து வாட்டி வந்துட்டு புடம் போட்டு பார்ப்பாங்க, ஓகேங்களா? ஆனா அதுக்கப்புறம் தான் அந்த தங்க நகையே செய்வாங்க. தங்கத்துக்கே அந்த நிலைமைன்னா மனுஷனுக்கு எந்த நிலைமை? கடவுள் எத்தனை வாட்டி ஒன்று ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு தான் ஓகே இவன் ஓகே பண்ணலாம் அண்டு வர்றது. உளிப்பட்டாதான் அழகான சிற்பமே வருது. கருவையில் உட்கார்றதா இல்லை வந்து வாசப்பல்ல வாசப்படியா போறதான்ட்டு உளி போ ஏத்துக்கிறதுல தான் இருக்கு. கரெக்டுங்களா? அந்த மாதிரி கடவுள் சோதிப்பார், கைவிட மாட்டார். இதுக்காக வந்து நான் என்ன சொல்ல வரேன், இந்த பாதையில வந்து இதெல்லாம் நடக்கும்னு சொல்லல, இதெல்லாம் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். நம்ம அதை மூணாவது மனுஷன் மாதிரி இருந்து பார்ப்போம். அப்போ உங்களை அது பாதிக்கவே பாதிக்காது. உங்களை பாதிச்சாதானே நீங்க வந்து சோர்ந்து போவீங்க. உங்களை சோர்ந்து போனாதானே உங்களுக்கு சரி இன்னைக்கு எனக்கு ஒரு பிரச்சனை வருது, நான் எனக்கு வந்து அது மூணாவது தேர்ட் டைமென்ஷன்ல இருந்து பார்க்குறேன், ஓகே இந்த இதுதான் இந்த காரணத்துக்கு பிரச்சனை, இதை பண்ணால் இந்த பிரச்சனை சால்வ் ஆயிடும் தெரியுது, நான் அதை பண்ணிட்டு போயிடுறேன், பிரச்சனை சால்வ் ஆயிடுது, அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிடுவேன் நான். அடுத்த பிரச்சனை வருது, அதே மாதிரி சால்வ் பண்றேன் போயிடுறேன். கரெக்டா? ஸோ எனக்கு வந்து அந்த சால்விங் கெப்பாசிட்டி வந்து பில்ட் ஆகுது இல்ல. இந்த பிரச்சனை வந்துடும், எல்லாம் விட்டு போயிடும், எல்லாம் நடுத்தரில் வந்துடும் நான் அப்படி மீன் பண்ணல.
ம்.
நான் என்ன சொல்றேன்னா, வரும், உங்களுக்கு மேனேஜ் பண்ற கெப்பாசிட்டி வந்துடும்.
அதுதான் நானும் கேட்க நினைச்சேன். ஏன்னா நீங்க இப்ப சேவிங்ஸ் இருக்கிறவனா இருந்தா பரவாயில்ல, வேலை விட்ட உடனே சரி வெயிட் பண்ணுவான். சேவிங்ஸ் இல்லாத போது அந்த பிரபஞ்சம் நமக்கு ஹெல்ப் பண்ணுமா?
இது வந்து example.
எல்லாம் பிரபஞ்சம் example Example.
Okay, so வேலையில இருக்கிற வேலையில பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, இன்னும் நம்ம பிரச்சனையை பார்க்காம ஓகே இது ஒரு காரணத்துக்காக தான் நடக்குது, நடந்துட்டு போட்டோம், நம்ம மேனேஜ் பண்ணிட்டு வெளில வருவோம்.
ம்.
நீங்க வெளில வரத்தான் பார்ப்பீங்க, அதுல விட்டு பிரச்சனையில போயிட்டு இன்னும் கொஞ்சம் போயிட்டு கிண்டி பெருசு பண்ண மாட்டீங்க. நார்மல் மனுஷங்கனால அதுல போயிட்டு கிண்டி உருண்டு புரண்டு பிரச்சனை ஆகிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு சட்டை பிடிச்சிக்கிட்டு பெரிய பிரச்சனையை ஆக்குற மாதிரி பார்ப்பாங்க. நீங்க அது நம்ம அந்த பாதைக்குள்ள வந்து ஒரு நல்லபடியா செய்யும் போது அதெல்லாம் விட்டு வெளில வரத்தான் பார்ப்போம்.
மனம் தெளிவாயிடும், அதற்கான தீர்வுகளை நோக்கி நம்ம நகர ஆரம்பிப்போம்.
தீர்வுகளை நோக்கி நீங்க நகர ஆரம்பிச்சிடும். குருவாகப்பட்டவர் உங்களை காப்பாற்ற ஆரம்பிப்பாரு. உங்க நீங்க வந்து அதுல போய் நாங்களாம் வந்து இதுல இதுல வந்து ஒரு பதினஞ்சு வருஷமா இதுல பயணித்து வந்திருக்கோம்.
ம்.
எவ்வளவு பிரச்சனைகள் வந்தது, அவங்க பிரச்சனைகள் வந்தது, சால்வ் ஆச்சு போச்சு. இப்ப நல்லா தானே இருக்கும், குடும்பத்தோட தான் இருக்கும், சந்தோஷமா தான் இருக்கும், வசதியா தான் இருக்கும், எதுவுமே போகல. பிரச்சனைகள் வந்தது போச்சு, அவ்வளவுதான். நம்ம அனுபவங்கள் அதெல்லாம். பிரச்சனைகள்ன்றது நம்ம பிரச்சனைகளா பார்த்து, பிரச்சனைகள் எப்பயுமே நெகட்டிவ் பண்ணாது. பிரச்சனைகள் சம்டைம்ஸ் அனுபவமா கூட போயிடும்.
ம்.
கரெக்டுங்களா? நம்ம அதை எப்படி பார்க்கறோன்ற, நான் பிரச்சனையை பிரச்சனையா பார்த்தா தான் அது வந்து பெரிய இஷ்யூ ஆகி அங்க ஒரு லாஸ் இருக்கும். பிரச்சனையை நான் அனுபவமா பார்த்தேன்னா அதுக்கு சொல்யூஷனை கண்டுபிடிச்சி அடுத்த வாட்டி அந்த சொல் ஃபர்ஸ்டே வந்து அந்த பிரச்சனை கிரியேட் ஆகாத மாதிரி நான் பண்ணுவேன். இப்போ நீங்க இந்த லைனுக்குள்ள வரும்போது உங்களுக்கு அந்த சொல்யூஷனை திங்க் பண்ண வழி கிடைச்சிடும்.
அதுதான் சார் என்னுடைய ஆத்மா.
சரிங்க சார். ஆத்மா.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.